ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, மாமா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மிளகா விதை ஊண்டலாம்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுத்தம் பண்ணிட்டு தான் மிளகா விதை ஊண்டணும். அப்படியே வாங்க, நம்ம தக்காளி செடி இருக்குது, அதை பார்க்கலாம். இதே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கோழி செடி, குட்டி செடி. அந்த ஒன்று இருக்கு பாருங்க, அந்த இந்த ஒன்று இருக்கு பாருங்க. 3 செடி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு குட்டி இருக்குது.
இங்கே இன்னும் ஒரு செடி குட்டி செடியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க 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 காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இவ்வளோ அழகாக இத்தனையோண்டா இருக்கு. பாருங்க கத்திரிக்காய் செடி. அப்படியே பின்னாடி பாருங்க, முருங்கைக்கீரை செடி, முருங்கை மரம் நல்லா பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருந்து ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வெட்டிட்டார், வெட்டி சின்னதாக்கிட்டார். பாருங்க, நம்ம வெள்ளரி தோட்டம் அழிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், காய்ச்சி முடிஞ்சிருச்சு நம்ம வெள்ளரி தோட்டம். அப்படியே வாங்க, நம்ம பூச்செடியை பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்க பூச்செடி, குண்டு குண்டு புல்முல்ல பூச்செடி. அதில் வேண்டாம் பூ கொஞ்சம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் பூ ரொம்ப குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது. இந்த இதை ஃபுல்லாக பாத்தி போட்டிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக பூச்செடி ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூச்செடி, மல்லிகைப்பூச்செடி. அப்படியே நம்ம நார்த்தங்காய் செடியை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தோட்டத்துக்குள்ளே ஸ்டார்ட் ஆன புதுசில் வச்ச நார்த்தங்காய் செடி பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்னு. நம்ம தோட்டத்தை பார்க்குறீங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்க பாருங்கள். இதுதான் நம்ம தோட்டம் பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டம். நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இப்படி இப்போ இப்படி வந்தால் ஒரு ஈச்ச மரம் இருந்துச்சு, பெரிய ஈச்ச மரம், பெருசு. நாங்கள் வரையில் குட்டியோண்டா இருந்துச்சு, இப்போ பெருசாகிடுச்சு.
இன்னும் மாமா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மிளகா விதையை பாத்தி போடணும். கொஞ்சோண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இல்லை, நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகுற மாதிரி மட்டும்தான். அதை பார்க்கலாம் எப்படின்னு வாங்க. மாமா அப்போ தான் மண் வலிச்சு மண்ணை நல்லா கிளறி விட்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து விதை போட்டால் நல்லா ஒரு இடத்துல கும்மலாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு இச்சியம் சைஸ் பெருசாக வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே பிடுங்கி அப்படியே நட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாமா அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் பாத்தி கட்டி அப்படியே மிளகா விதைய போட்டு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தி கட்டுறாரு, இப்போ தான் பாத்தி கட்டிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
பைத்தியம் பிடிக்க. நானே அரைக்கலாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
காமிங்க காமிங்க, மிளகா விதையை காமிங்க, காமிங்க காமிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா விதை தான். அது அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டு அப்படியே தண்ணி தெளித்து டெய்லியும் தண்ணி தெளித்து தெளித்து விட்டோம்டா நல்லா மண்ணை பிசைஞ்சு விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே டெய்லி நம்ம தண்ணி தெளித்தோம்னா அப்படியே வளர்ந்து வந்துடும். நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே வேறு சைடு பிடுங்கி அப்படியே வரிசைப்படியாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்படி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகா செடி முளைச்சி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் திருப்பி ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பச்சை. இதெல்லாம் சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ தான் வந்து வச்சோம், வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வைஷ்ணவி பாப்பாவுக்கு யூஸ் ஆகும். எங்கள் வைஷ்ணவி பாப்பா மாசமாக இருக்கையில் வச்சது, இப்போ பெருசாகிடுச்சு. எங்கள் வைஷ்ணவி பாப்பாவுக்கு 8 மாதம் ஆச்சு. 8 மாதத்துல இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் அரும்பு விட்ருக்கு, இனிமேல் தான் பூ பூக்கும். அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லிகை டின் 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 ஆள் துடிக்குது, தோல் துடிக்குது. இதுவும் மல்லிகை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பாருங்க, வெள்ளரிக்காய் செடி இன்னும் ஒரு 2 இடத்துல 3 இடத்துல பூ பூத்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதான் வெள்ளரிக்காய் செடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவருங்க மாமா எப்படி நிற்கிறாரு, டயர்டாயிட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, bye. <laughs> பாப்பா எந்திரிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். பாய்.